குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் அருகே உள்ள கந்திக்குப்பம் தனியார் பள்ளியில் மாணவிகள் பாலியல் தொல்லைக்கு ஆளான சம்பவம் தமிழகத்தையே உலுக்கி போட்டுள்ளது. என்சிசி மாஸ்டர் என்ற பெயரில் காவேரிப்பட்டினத்தைச் சேர்ந்த சிவராமன் என்பவன் பள்ளி நிர்வாகத்தை தொடர்பு கொண்டான். முகாம் நடத்தி மாணவர்களுக்கு பயிற்சி அளிப்பதாக சொன்னான். பள்ளி நிர்வாகமும் ஒப்புதல் அளித்தது. ஐந்தாம் தேதி முதல் ஒன்பதாம் தேதி வரை முகாம் நடந்தது. பதினேழு மாணவிகள் பங்கேற்றனர். முகாம் நடந்த நாட்களில் பள்ளிக்கூடத்திலேயே தங்கினர். கடைசி நாள் இரவில் மாணவிகள் தூங்கிக் கொண்டிருந்த அறைக்கு சிவராமன் சென்றான். பதிமூன்று வயதான எட்டாம் வகுப்பு மாணவியை எழுப்பி வெளியே அழைத்து சென்றான். மாணவியை மிரட்டி பலவந்தமாக பாலியல் தொல்லை கொடுத்தான். இந்த கொடுமையை வெளியே சொல்லக்கூடாது என்றும் மிரட்டினான். சில நாட்களில் மாணவிக்கு உடல்நலம் சரியில்லாமல் போனது. தனக்கு நேர்ந்த கொடுமையை பெற்றோரிடம் சொல்லி அழுதாள். அதன் பிறகுதான் இந்த சம்பவம் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. போக்சோ வழக்கு பதிவு செய்த போலீசார் சிவராமனை கைது செய்தனர். அதே முகாமில் மேலும் பனிரெண்டு மாணவிகளுக்கு சிவராமன் பாலியல் தொல்லை கொடுத்ததும் தெரிய வந்தது. இதற்கிடையே சம்பவத்தை மறைக்க முயன்றதாக பள்ளி நிர்வாகத்தினர் சிவராமனுக்கு உதவியதாக நண்பர்கள் என இதுவரை பதினோரு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் கைதான சிவராமன் பற்றி அடுத்தடுத்து வெளியாகும் தகவல் திடுக்கிட வைக்கிறது. சிவராமன் சீமானின் நாம் தமிழர் கட்சியில் இருந்தான். மாவட்ட இளைஞர் பாசறை செயலாளராக பதவி வகித்தான். அவன் செய்த கொடூர சம்பவம் பற்றி தகவல் கசிந்ததுமே அவனை கட்சியிலிருந்து அடியோடு நீக்கினார் சீமான். இதற்கிடையே அவன் உண்மையான என்சிசி பயிற்சி மாஸ்டரே இல்லை என்று அதிர வைத்தது என்சிசியின் சென்னை தலைமையகம். அப்படி ஒருத்தர் வேலை பார்க்கவில்லை, அவர் போலியான நபர். நாங்கள் எந்த பயிற்சி முகாமையும் சம்பவம் நடந்த பள்ளியில் நடத்தவில்லை, இதற்கும் என்சிசிக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று அறிவித்தது. சிவராமன் பள்ளி காலத்தில் என்சிசியில் இருந்துள்ளார். அந்த அனுபவத்தை வைத்து என்சிசி மாஸ்டர் போல் நடித்துள்ளார். சம்பவம் நடந்த பள்ளியில் மட்டுமல்ல, இதேபோல் பல பள்ளிகளிலும் அவன் போலி என்சிசி முகாம்களை நடத்தியது இப்போது தெரிய வந்துள்ளது. பங்கேற்கும் மாணவர்களிடமே நபருக்கு ஆயிரம் முதல் இரண்டாயிரம் ரூபாய் வரை வசூலித்து முகாம் நடத்தியிருக்கிறார். முடிவில் அந்த பணத்தில் போலி சர்டிபிகேட் மெடல் கொடுத்துள்ளார். மிச்ச பணத்தை சுருட்டியிருக்கிறான். சம்பவம் நடந்த பள்ளியில் தலா ஆயிரத்து ஐநூறு ரூபாய் வசூலித்துள்ளார். அவன் தன்னிடமிருந்த அரசியல் பதவியை பயன்படுத்தி பள்ளிகளை மிரட்டி போலி முகாம் நடத்தினான் என்று கிருஷ்ணகிரி மாவட்ட என்சிசி ஒருங்கிணைப்பாளர் கோபு கூறினார். சம்பவம் நடந்த பள்ளியில் அவன் மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்தது போல மற்ற பள்ளிகளிலும் அட்டூழியம் செய்திருக்கலாம் என்ற சந்தேகம் கடுமையாக வலுத்துள்ளது. அதேபோல் அவன் மீது இப்போது கிருஷ்ணகிரி எஸ்பிக்கு புதிய புகார் ஒன்றும் போனது.
ஒரு குடும்பத்தின் நிலப்பிரச்சனையில் சிவராமன் தலையிட்டுள்ளார். தன்னை வக்கீல் என்று அறிமுகம் செய்திருக்கிறார். பிரச்சனையை தீர்ப்பதாக கூறி ஏழு குடும்பத்தினரிடமிருந்து முப்பத்தாறு லட்சம் ரூபாய் வசூலித்து மோசடி செய்துள்ளார். இதற்காக போலி கோர்ட் உத்தரவு, போலி வங்கிக் கணக்கை தயார் செய்திருக்கிறார். இப்படி அடுத்தடுத்து சிவராமன் மீது புகார் குவிவதால் போலீசார் அதிர்ச்சியடைந்தனர். இதற்கிடையே கிருஷ்ணகிரி பள்ளி சம்பவம் தொடர்பாக விசாரிக்க எஸ்ஐடி எனப்படும் சிறப்பு விசாரணை குழுவை அமைத்து முதல்வர் ஸ்டாலின் உத்தரவிட்டார். ஐஜி பவானீஸ்வரி தலைமையில் இந்த எஸ்ஐடி அமைக்கப்பட்டுள்ளது. கந்திக்குப்பம் பள்ளியில் மட்டும்தான் மாணவிகளுக்கு சிவராமன் பாலியல் தொல்லை கொடுத்தானா அல்லது அவன் முகாம் நடத்திய மற்ற பள்ளிகளிலும் அட்டூழியம் செய்தானா என்பது பற்றி விரிவாக விசாரிக்க வேண்டும். பதினைந்து நாட்களுக்குள் முழு விசாரணையை முடிக்க வேண்டும். அறுபது நாட்களில் கோர்ட்டில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து வேகமாக குற்றவாளிக்கு தண்டனை பெற்றுத்தர வேண்டும் என்றும் ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். அதேபோல் இந்த கொடூர சம்பவம் நடந்த சூழ்நிலையை ஆராய்ந்து இனி இதேபோல் இன்னொரு சம்பவம் நடக்காமல் இருக்க போதிய பரிந்துரைகளை வழங்க சமூக நலத்துறை செயலாளர் ஜெயஸ்ரீ முரளிதரன் தலைமையில் பல்நோக்கு குழுவும் அமைத்து ஸ்டாலின் உத்தரவிட்டார்.